Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel.
Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. So இன்னைக்கு என்ன டே அப்படிங்கறது நம்ம வந்து தமிழ்ல பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
Yes, இன்னைக்கு என்ன டேனா எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி மூணு வருடத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சக்சஸ்ஃபுல்லா.
அப்படியே கஷ்டப்பட்டு சுரேயோட வாழ்ந்துட்டேன்.
நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வந்து நம்ம anniversary vlog தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி இன்னும் முடியல. ஸோ கோமாதா பூஜை இருக்குது, அதை அட்டன் பண்ணிட்டு
இன்னைக்கு வந்து லாஸ்ட் டே, விநாயகரை வந்து கரைக்க போற நாள். ஓ கோமோதா பூஜை கொடுத்துட்டு நம்ம வந்து முருகன் கோயிலுக்கு போக போறோம்.
நாங்கள் வருத்தமாக இருக்க நாள்
அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு, ஆமா நமக்கு நமக்கு இல்ல எங்களுக்கு கல்யாணம் எங்களுக்கு கல்யாணம் ஆன கோவில் பவ்யமா.
நம்ம கல்யாணம், ஆமாம் எங்களுக்கு கல்யாணம் கோயில்
ஸோ அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து எங்காவது வெளியே போகணும், பார்ப்போம். அது
கோமாதா பூஜைக்கு வந்து
வந்துட்டோம். பட் என்ன நிலவரம்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். டைம் பார்த்தீங்கன்னா நம்ம அமௌண்ட் பே பண்ணியிருந்தோம் கோமாதா பூஜைக்கு. இந்த டைம் வந்து ஃப்ரீ, அதனால க்யூவில் வந்து வெயிட் பண்ணணும்.
யூடியூப்ல காமிப்பியா?
பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறோம். மூணு கோயில் வந்து கணக்காயிடுச்சு. முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு.
எங்களுக்கு மேரேஜ் ஆன
மாலை, முருகனுக்கு ட்ரெஸ்ஸு, ஷர்ட்டு, பேண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் முருகனுக்கு.
வந்துட்டோம். பட் ரொம்ப லேட்டு.
ஸோ டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு போவோம்.
கொஞ்சம் தௌலத்தா தௌலத்தா இருக்கு. சுரேகா பக்தி பயமா விளக்கு போட்டு கொண்டிருக்கிறாள். suviksa வேற ஓடிட்டு இருக்கா. suviksa போய் பிடிக்குமா? சுவி புடி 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 புடி. சுவி இங்க பாரு, சுவி இங்க பாரு. அதுடா புறா வந்தவங்க. suviksa புறா பார்க்கணுமாமா. புறா அங்க பாரு, இங்க இருக்கு பாரு சுவி. புறா மேல இருக்கு, இங்க இருக்கு பாரு. இதுடா புறா.
நான் இங்கே உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா,
இந்த இடத்துல நான் இப்படி வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு.
எங்களுக்கு இங்கே தான் வந்து கல்யாணம் ஆச்சு. சேம் பிளேஸ் சேம் கோவில்.
அந்த இடத்துல வந்து நம்ம இப்போ suviksa கூட வந்திருக்கோம். சுவிக்ஸா சுவிக்ஸாங்கிற suviksa கூட ஆல்ரெடி வந்திருக்கோம். இப்போ வந்து ஒரு குட்டி இன்னொரு குட்டி கூட வந்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்களே தூக்கிட்டு வருவோம். சரி கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. சிறப்பாக தரமாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஹாப்பி. சாரி பார்த்தீங்கன்னா சூசு அட்ட பீஸ் நிறையா இருந்தது. இது ஒரு பீஸ் சேலாகாம இருந்தது. ஸோ எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது சாரீ. பட் இந்த டிசைன் வந்து யாருக்கும் பிடிக்கல போல அந்த அளவுக்கு. அதனால ஒன்று வந்து ஸ்டாக் ஆயிடுச்சு.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்துட்டு சுரேகாவை எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு சரி நான் போய் விநாயகர் வந்து கரைக்கிறதுக்கு இன்னைக்கு போகிறார் இல்லையா, அவரை ஏற்றி விட போகணும். நான் போகிறேன்னு சொல்கிறேன். இந்த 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 குட்டி பஃபுன் இருக்குல்ல, விடவே மாட்றான். வா நானும் வருவேன் நானும் வருவேன்னு சொல்லிட்டு தொத்திக்கிட்டு வருங்க. இப்போ நானும் suviksa எல்லாம் போய் விநாயகரை கரைக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். இவனை எப்படி நான் கொண்டு போவேன்னு எனக்கே தெரில. யாராவது வண்டியில் தொத்திக்க வேண்டியதான். சரி போகலாமா? சொல்லு போகலாம் சொல்லு. ஆ சொல்லு போகலாமா? விநாயகர் கரைக்கிறதுக்கு போகலாமா? ஆ நாங்கள் வர்றக்குள்ளே விநாயகரே ஏற்றிட்டாங்க. அர்த்தம்ப்பா, விநாயகரை ஏற்றி விட்டார்கள். நாங்கள் வருவதற்குள் விநாயகர் ஆளான் கிளம்பி விட்டார். நாங்கள் வரக்குள்ள ஏற்றிட்டாங்க. வருத்தம்.
நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். இப்போ ஒரு ஒரு ஊர்வலத்துக்கு கிளம்பிட்டோம். பார்க்கலாம் இருங்க.
விநாயகர் உருவம் ஆல்ரெடி எல்லாம் சொல்லி
தெரிகிறதா விநாயகர்? ஏ பார்க்கவே பயமா இருக்கு விமல்.
பயம்லாம் இல்லை, விநாயகர் ஜம்முன்னு போயிடுவாரு.
அங்கதான் ரொம்ப ஹைட்டா இருக்கு பாரு.
ஆமா
ஓ வந்து கிளம்பிட்டோம். இங்க ஒரே செம்ம
ஏ அச்சே ஒன்னு அடிக்க ஓடுறா.
போறோம் போறோம் போய்கிட்டே இருக்கோம். முடியல வெயிலு.
நாங்க தான் முன்னாடி போயிட்டு இருக்கோம். கார் பத்துலயே தான் ஓட்டுறேன்.
பின்னாடி பாத்தீங்கன்னா எங்க விமல்?
வரல என்ன
பின்னாடி போலீஸ் வண்டி, அதுக்கு பின்னாடி வந்து விநாயகர் தெரியுறாரா? மரத்துல மாட்டிட்டாரு விநாயகர். சோ கொஞ்சம் லேட் ஆகும்.
அங்க பாரு அங்க.
செம்ம ரஷ் ஆயிடுச்சு. அதனால வந்து நாங்க ஒரு தனி ரோட்ல போயிட்டு இருக்கோம். சொல்லுவேன்.
இப்ப வந்து டபுள் வே ரோடா இருந்துச்சு, இப்போ ஒரு ரோடு பண்ணிட்டாங்க. போற வர எல்லாம் ஒரே ரோடு. ஏன்னா ஓவர் டிராபிக் ஆயிடுச்சு.
சோ செம்ம கூட்டம், சரியான கூட்டம்.
Six and a half hours later.
So லஞ்சுக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா கோவை தோட்டத்து வறுவல். சுரேகா நாட்டுக்கோழினா ரொம்ப பிடிக்கும், கோச்சக்கறினா ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரில, சாப்பிட்டு சொல்கிறோம். அட்மாஸ்பியரே பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அட்மாஸ்பியரே செம்மையாக இருக்கும். ஒரு மாதிரி நீட்டாக ஸ்வாகாக
ஓ வந்து வந்து செட்டில் ஆயாச்சு.
நல்லா இருக்கு.
அவளை பார்த்தீங்களா, எங்களை போட்டு உயிரை வாங்குறா.
தூங்கவே மாட்டேங்கிறா பாருங்க, மூக்குற முழிக்கிற மொழியை பாருங்க. ஏய் விடு,
பசிக்குது. ஒரு சைடு என்னன்னா பேசாம வீட்லயே கம்முன்னு இருந்துக்கலாம், ஹோட்டலில் மட்டும் ஆர்டர் பண்ணி நான் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு தோணுது. வந்த டயர்டுக்கு. எம்மி என்ன எம்மி வேணும்? கொக்கோ சாப்பிடலாமா? கொக்கோ
அது கொடுக்கல. ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு. வெறும் ஆசாரி வறுவல், இது
ரைஸ் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட்.
ரைஸ் அன்லிமிட்டெடு. இது என்னமோ குழம்புலாம் கொடுத்துருக்காங்க. இது பச்சை புளி ரசம், இது நாட்டுக்கோழி குழம்புன்னு நினைக்கிறேன்.
நாட்டுக்கோழி ரசம்.
இது நாட்டுக்கோழி ரசம், இது நாட்டுக்கோழி குழம்பு.
எங்களுக்கு ஐடியாவே இல்லை, பட் எதர்ச்சியா வந்துட்டோம். விமல் வந்து திடீர்னு சரி படத்துக்கு போகலாம் கூலி அப்படின்னு சொன்னாங்க.
எங்கேயோ பிளான்
என்னால் வந்து ரொம்ப நேரம் ஒரே பிளேஸ்ல வந்து உட்கார முடியாது.
போதும்.
எனக்கு இந்த ரைட் சைடு மட்டும் ரொம்ப வலி வந்துடுது. அதனால வந்து நம்ம சரி சாப்பிடுவோம்னு பார்த்தா விமல் இதை சொன்னாங்க.
சுரேகாவுக்கு வந்து கொஞ்சம் நாட்டுக்கோழி ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால சரி இந்த கடை நான் வந்து பார்த்தேன். சரி வேணா வரைய போகலாமான்னு கேட்டால் ஓகேண்ணா வந்துட்டோம்.
ஆனால் ரொம்ப லாங்கு.
ரொம்ப லாங்கு. suviksa எனக்கு சாப்பாடு போட்டிருக்கா. அப்பா கொஞ்சம் எம்மி போட்டுதாங்க, எம்மி போட்டிருக்கா. அம்மாக்கு
என்ன ஆசாரி வறுவல் ரொம்ப காரம்.
சரியான காரம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சரியான காரம், முடியல. suviksa
எனக்கு வந்து கையெல்லாம் வந்து இன்னும் எரியுது.
பட் வந்து எல்லாமே ஆர்கானிக்காக தான் இருந்துச்சு. எதுவும் அந்த பொடி அது இதெல்லாம் இல்லை, ஆர்கானிக்காக தான் இருந்துச்சு.
அங்க கார் கார் எவ்வளோ கார் இருக்கு
முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார் இருக்குன்னு பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே கார் தான். காட்டுறேன் பாருங்க போகும்போது. நல்லா ஒரு ஃபேமஸான இதுதான், நிறையா பேர் சாப்பிட்றாங்க. சுவிக்ஷாவின் லீலைகள் பாருங்க. ஏய்
ஏ விழுந்துருவ சுவி விழுந்து.
உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எவ்வளோ கார் இருக்குன்னு பாருங்க. இது வந்து இத்தனைக்கு வீக்கெண்டு தான். வீக்கெண்டுங்கிற மாதிரி வீக் டேஸ் தான். ரொம்ப அவுட்டரில் இருக்கு. ஃபுல்லாகவே கார் தான். இங்கே பாருங்களா, எனக்கு தெரிஞ்சு ஒரு twenty five to thirty cars இருக்கும்.
suviksa பார்த்தீங்கன்னா தூங்குறா. அவ தூங்குறத கொஞ்சம் பாருங்க.
வாயில மின்னுட்டே தான் தூங்கிட்டு இருக்கிறேன்.
எங்க சிக்கி சிக்கி போகுது. வீட்டுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட அந்த விநாயகர் ஊர்வலம்லாம் எல்லாம் நடந்து போராடி நிறைய ஏரியாவிலேருந்து நாங்கள் வர டைம் எல்லாம் டிராஃபிக் ஆகி போச்சு. எல்லாம் விநாயகர் ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து போராடி வீட்டுக்கு வந்து ஒரு தூக்கத்தை போட்டு இப்போ தான் எழுந்திரிச்சு சுவிக்ஸாக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கோம். ரிட்டன் வீட்டுக்கு வரப்போ சுரேகா தூங்கிட்டு இருந்தா. எவ்வளோ டிராஃபிக் தெரியுங்களா விநாயகர் ஊர்வலம்னால. நம்ம விநாயகர் ஊர்வலம் இல்லை, மற்ற ஏரியாவிலேருந்துலாம் லேட் ஒவ்வொரு டைமாக மாறி மாறி கெடு கெடுப்பு எடுப்பாங்கல்ல. ஸோ அப்போ சரியான டிராஃபிக்கு நாங்கள் நார்மலாக வர ரூட் விட்டு போட்டு எங்கெங்கேயோ சுற்றி சுற்றிலாம் வந்தோம். வந்து கப்புன்னு ஒரு படுத்து ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு சுவிக்ஸாக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கோம். சுரேகா தான் வாட்ஸ்அப் விட்டு ஊன்னு தான்.
நீ சாப்பிடவே இல்லை.
அதாவது சாப்பிட்டேன்.
மோந்து மோந்து பார்த்துட்டு வச்சுட்டியா?
தயிர் சாப்பிட்றேன் அப்படின்னா தயிர் சாப்பிட மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டால், இல்லை அந்த டேஸ்ட் வந்து எனக்கு வாய்க்குள்ள
எனக்கு வந்து அது காரம் தான், செம்ம காரம் தான் கையெல்லாம் இருந்தது. விமல்னால தாங்க முடியல, அதனால நீ தயிர் சாப்பிட்ட. என்ன தயிர் சாப்பிட சொல்ற?
நார்மலாகவே தயிர் சாப்பிடுன்னு சொன்னேன், சாப்பிடல. ஏன்னா அந்த அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கணுமாமா.
இவனுக்கு வயிறு எரிஞ்சது, அதனால தயிர் சாப்பிட்டேன். எனக்கு வயிறெல்லாம் எரியல, தயிர் சாப்பிடல.